கூட்டணி கட்சிகளின் வாக்குகளை சாப்பிட்டு தான் இப்போ காங்கிரஸ் கட்சி வளருதுன்னு சொல்லி அண்ணாமலை குற்றச்சாட்டு இருக்கார், திரு அண்ணாமலை.
காங்கிரஸ் மாவட்ட தலைவர்
அவர் யார் யார் கூட அவர் யார் யார் கூட கூட்டணி வச்சிருக்காரு?
எப்படி பாக்குறீங்க?
பாமக ஓட்டெல்லாம் அவருடைய ஓட்டுன்றாரு. முதலியார் கட்சின்றது யார சொல்லுவாங்க? ஏசி சண்முகம் வச்சிருக்கிற புதிய நீதி கட்சி. அவரு வாக்கு வந்து சாப்பிட்டுட்டு தன்னுடைய வாக்குன்றார். இந்த பக்கம் பாமக வன்னியர் வாக்குகளை எடுத்துட்டு அவருடைய வாக்குன்றாரு. அந்த பக்கம் யாதவா தேவநாதன் யாதவுடைய வாக்கு எடுத்துட்டு அவருடைய வாக்குன்றார். நம்முடைய பாரிவேந்தர் பாரிவேந்தருடைய வாக்குகள் எடுத்து உடையார் வாக்குகள் அவருடைய வாக்குன்றார். அந்த இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் முக்குலத்தோர் வாக்கு எடுத்துட்டு அவர் வாக்குன்றார். நாங்கெல்லாம் அப்படி கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்று வாக்களிப்பவர்கள் இந்த தேசம் முழுவதும், தமிழ்நாடு இல்ல, ஏறக்குறைய வந்து ஆஹ் நூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு மேல கடந்த ஒரு கட்சி இது. மிக மாபெரும் இயக்கம். அவர் சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதுல
தலைவர்களின் மீது உள்ள படுகொலைகளை பாதுகாப்பு கொடுப்பீங்க.
சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு மாண்பு முதலமைச்சர் தொடர்ந்து நடவடிக்கை தொடர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அதுல மாற்றுக்கிறதும் கிடையாது. இது எப்படி நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்றதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதை நாங்க இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்றுதான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இது கடந்த கால பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி இருந்தது. வருஷம் வருஷம் எவ்வளவு கொலை நடந்தது, இப்ப எவ்வளவு கொலை நடந்தது, நீங்க அப்படியெல்லாம் பாத்தீங்கன்னா ரேஷியோல இது கம்மியா தான் நடந்திருக்குன்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா கணக்கு பார்த்தா கம்மியா தான் இருக்கு. ஆனா அது கம்மியா இருக்குன்னு சொல்லக்கூடாது, முழுமையா தடுத்து நிறுத்தணும். அதான் என்னுடைய பார்வை.